ஆ வணக்கம். ஆ. இன்றைய இன்றைய காலம் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் காலம். அப்புறம் இன்டர்நெட் கம்ப்யூட்டர், அப்புறம் அடுத்தது இப்போ வந்து செயற்கை நுண்ணறிவு, இப்படியெல்லாம் போயிட்டே இருக்கு. இப்போ அவர் காலத்தில் இந்த புத்தகம் எழுதுறப்ப கம்ப்யூட்டர் பற்றி பேசுகிறார். இன்னைக்கு ச இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு வந்தாச்சு. செயற்கை நுண்ணறிவு காலத்தில் என்ன என்ன நடக்கும்? ஆ, இன்றைய காலம் கம்ப்யூட்டர் காலம். முன்பு கல்வி கற்றவர் ஆ, கல்வி கற்றவர் அஹ், கல்லாதவர் என்ற நிலை இருந்தது. இன்று கம்ப்யூட்டர் தெரிந்தவர் தெரியாதவர் என்ற நிலை. இனி விண்வெளி வாழ்க்கைக்கு தகுதி உள்ளவர் தகுதியற்றவராக மாறுவார். இதுதான் விஷயமே. இப்போ சாட் ஜிபி வரைக்கும் நீங்கள் செயற்கை நுண்ணறிவு வரலாம். ஆனால் அடுத்தது விண்வெளி வாழ்க்கைக்கு தகுதி உள்ளவனா தகுதியற்றவனா காலம் வரப்போகுது. இது ரொம்ப அற்புதமான விஷயம். எழுதிட்டாரு பாருங்க. நீங்கள் கம்ப்யூட்டர் தெரிஞ்சு முதல்ல பிகா பிஏ படித்தவன், பத்தாம் வகுப்பு படித்தவன், பன்னெண்டாம் வகுப்பு படித்தவன், அப்புறம் பிஏ படித்தவன், இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் ஒவ்வொரு த துறையை பற்றி சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் கணிப்பொறி வந்து மனிதனுக்கு இணையாக போட்டி போடுறது, கணக்குகளை போடுறது, இதெல்லாம் வந்துச்சு. அப்போ இந்த பிரிவெல்லாம் இந்த பிரிவெல்லாம் போய் கணிப்பொறி தெரிந்துமா, க- கம்ப்யூட்டர் தெரியுமா தெரியாதா, அதுக்கப்புறம் என்ன வரப்போகுதுன்னா இப்போ அடுத்தது செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு தெரியுமே தெரியா? இப்போ ஸ்மார்ட் ஃபோன் வந்தாச்சு. ஒரு காலத்தில் ஸ்மார்ட் ஃபோனுன்னு கிடையாது, கம்ப்யூட்டர் பணக்காரன் தான் வச்சுருந்தான். இன்னைக்கு கையில் கை கைபேசி வந்த கைபேசி வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா கணிப்பொறி தான். இப்போ கணிப்பொறியில் எல்லாம் வந்து இப்போ அடுத்தது நீ இந்த உடம்பு விண்வெளி வாழ்க்கைக்கு தகுதி உள்ள உடலா தகுதியற்ற உடலான்னு மாறப்போகுது. அதுதான் விஷயமே. அதுக்கு நிறைய சான்று இருக்குது. அதுக்கு வந்து அகத்தூய்மை தேவை. நீண்ட காலம் வாழ்வதற்கு அகத்தூய்மை தேவை. அதுதான் இந்த அகத்தூய்மை செய்கின்ற பொழுது கீழே ஆஹ், நூ- எம் நூ- எண்ப ஐம்பத்தி ஒன்றாம் பக்கம் ஐம்பத்தி ஒன்றாம் பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஹ், ஒருத்தர் அந்த ஒரு சமண சமண பிரிவை சேர்ந்த ஒரு ஒருவர், அவர் வந்து நான் முந்நூறு நா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நீர் நோன்பு இருக்கார். அவரை பற்றிய குறிப்பு இருக்குங்க ஐம்பத்தி ஒன்றாம் பக்கம். இப்போ இதெல்லாம் வந்து எப்படி அவங்க சாகாம இருக்கிறாங்கன்னா இந்த உடம்பு விண்வெளி சக்தியில வாழ்றது தான், வேற ஒன்றும் இல்லை. அஹ் அதுக்கு நேரடியான சான்று இது. அஹ் போன வருடம் மே மாதம் முதல் தேதி என்று அது அந்த ஒரு குறிப்பிட்ட தேதியில வெங்கடேசன் நேரில் போய் சந்திக்கிறார். அந்த தேதி அவர் எழுதுறாரு. போன வருடம்னா அவர் அந்த காலத்துல போன தேதி. போன வருடம் மே மாதம் நான் போய் இந்த இடத்த போய் பார்த்துருக்கேன். அப்போ ஒரு போன மா போன வருஷம் போய் பார்த்தேன். போன வருஷம் டே- நம்ம போய் அந்த இடத்துல போய் பார்த்துட்டு வந்தேன் நான்.
அ சமண லால்பாக்ன்னு சொல்லுவாங்க. கணேஷ் கணேஷ் அ அ அந்த லால்பாக் அ லால்பாக், கப்பன் பார்க்னு சொல்ல மாதிரி கணேஷ் பாக் இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு சமண முனிவர்களுக்கு ஒரு பெரிய மண்டபம். அங்கே போய் நான் பார்த்தேன். சும்மா பார்க்கறதுக்கு போனேன். இது நடந்து ஒரு இருபது வருஷம் இருக்கும். அது அவ்வளோ பெரிய பெரிய மண்டபம். அவர் பேர் வந்து
லால்பாக்ங்கிறது கர்நாடகாவில தானே இருக்கு? லால்பாக்குங்கிறது கர்நாடகாவில தானே?
ஆமாம் ஆமாம், லால்பாக், கப்பன் பாக் அஹ், கர்நாடகா தான்.
ஆ, ஆ.
கர்நாடகா கர்நாடகா அதில் அந்த பெங்களூர் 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 அதே தான் அதான். ம்.
பெங்களூர், பெங்களூர். ஆ.
அங்கே வந்து சமணர்கள் நிறைய இருக்காங்க. சமணர்கள். ம். ஜெயினர் ஜெயினர் ஜெயின் தான் சமணர்கள். ம், ஜெயின்ஸ் தான் சமணர்கள். தமிழ் சமணர்கள் தான், இங்கிலீஷில் ஜெயின் ஜெயின்றாங்க. ஜெயின் ஜெயின் சமணர். ம். அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, அவர் வயது அறுபத்தஞ்சு, அவர் பேர் சகஜமுனி. அவர் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறதாக சொல்லியிருக்கார். ஏற்கனவே உண்ணாவிரதம் இருந்து பழக்கப்பட்டவர். ஆஹ் நான் முந்நூற்றி அறுபத்தி நாள் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் என்று சொல்லியிருக்கார். ஆஹ் இது நடந்தது சுவாமிஜி அன்று முந்நூற்றி ஐம்பதாவது நாள் வ- வரும் முப்பதாம் தேதி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முடிகிறது. அதாவது வெங்கடேசன் போய் சந்திக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஹரியானாவில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஹரியானாவில் இருபத்தி ஒரு நாட்கள் உண்ணாவிரதம். அஹ் முதல் அனுபவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மும்பையில் அதிகபட்சம் இரநூத்தி ஒரு நாள்கள். அஹ் தொண்ணூற்றி நாலு பெங்களூர் கணேஷ் பாக் ஜைனருக்கு சொந்தமான பெரிய வளாகம். இங்கு எந்த உருவச் சிலையும் கிடையாது. ஒரு ஜைன மடம், மிகப்பெரிய ஹால், மிகப்பெரிய மண்டபம். அது ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் உட்கார மாதிரி ஒரு மண்டபம். இந்த மாதிரி பெரிய திருமண மண்டபம் இதை போய் பார்த்துருக்கேன், நல்லா இருக்கும். இது அங்கே எந்த இதுவும் இருக்காது. உருவங்கிற இருக்கும் ஒரு மண்டபம், அவ்வளோதான். அமைதியாக கூடுவாங்க, சொற்பொழிவு நடத்துவாங்க, அவ்வளோதான். ஆன்மீக சொற்பொழிவு நடக்கக்கூடிய நடத்தினால் ஆயிரம் பேர், ம், ப- பல ஆயிரம் பேர் உட்காருக்கிற பெரிய இடம். இங்குதான் சகஜமுனி சுவாமி அஹ், ஒரு அறையில் மேடையில் உண்ணாவிரதம் இருந்தார். தினமும் காலையில் நன்றாக கொதிக்க வைக்கப்பட்ட நீரை அஹ், ஒரு ஜக்கில் கொண்டு போய் வைத்து விடு வைத்து விடுவேன். அது ஆறியதும் கொஞ்சம் நீர் குடிப்பார். மாலை சூரிய அஸ்தமனம் ஆகும். மாலையில் சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு அதுவும் கிடையாது. இரண்டு வாரம் முன்பு வரை இடையில் கொஞ்சம் அஹ், கொஞ்ச நேரம் நடந்தார். இப்போது நடப்பதை நிறுத்திவிட்டார். மூன்று மணி நேரம் தூக்கம், மூன்று மணி நேரம் தியானம். மற்ற நேரங்களில் வருகிறவர்களுக்கு ஆசி கூறுகிறார். உம், சில சிலருடன் பேசுகிறார் சிலருடன் பேசுகிறார். இப்போது உள்ள கொஞ்சம் சோர்வு ஏற்பட்டிருக்கிறது என்கிறார் சுவாமிஜியின் உதவியாளர் செல்வம். சரி, அவரை பரிசோதிப்பதற்கு பல மருத்துவர்கள் வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. அமெரிக்கா, கனடா ஆகிய நாடுகளிலிருந்து அஹ், டாக்டர்கள் வந்து அவர்களை பரிசோதனை செய்கிறார்கள். முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு கிலோன்றது நாற்பது கிலோ எடையாக குறைந்தது. இருப்பதை தவிர வேறு எந்த நோயும் இல்லை. அஹ், சகஜமுனி சுவாமிஜியை சந்தித்து பேசினோம். எந்த நோயும் இல்லை, அவ்வளோதான். அந்த அவ- என்ன த- அப்படியே எல்லாம் போயிடுச்சு. அந்த கழிவெல்லாம் வெளியே போயிடுச்சு. முப்பத்தி ரெண்டு கிலோ போயிடுச்சு, நாற்பது கிலோ எடை உடம்பு. அஹ் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா உடனே ஒன்றும் இல்லை. அப்போ அதை இவங்களும் பண்ணியிருக்காங்க. இப்போ நல்ல முத்தும் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். இதை அப்படியே பண்ணிட்டே போனோம்னா உடம்புல எந்த கழிவும் இருக்காது. கழிவு இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான், மரணம் கேள்விக்குறி. அதாவது நோவினோட மரணம் கேள்விக்குறி. இன்னும் இருக்குது, இன்னும் வருஷக்கணக்காக செய்யும் பொழுது இன்னும் நல்லா தெரியும். இன்னும் வருஷக்கணக்காக செய்யணும். ஏதோ ஆர்வத்தில் செய்கிறப்ப நோயில் செய்கிறது என்பது வேறு. இவங்களாம் நோயில மாட்டிட்டு செய்கிறாங்க. நாங்கள்லாம் இதை உண்மையை புரிஞ்சுட்டு நாங்களாம் செஞ்சிட்டோம். நீங்கள்லாம் வர்றது நோயா, இப்போ பெரும்பாலும் நோயில தான் வர்றாங்க எல்லாருமே. நோயில மாட்டிட்டு வர்றவங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் தப்பிக்க முடியாது. நாங்கள் உண்மையை உணர்ந்து நம்ம மாறணும். இப்போ நோயில மாட்டிட்டு இருக்கிறவன் தான் படாத பாடுபடுறான். உண்மையை உணர்ந்து உணவை விட வேண்டும், அதுதான் விஷயமே. இப்போ நாங்களும் அப்படித்தான் போனோம். உணவு பழக்கத்தை எப்படிடா விடுறதுன்னு தெரியல. இப்போ நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் என்கிட்ட வரும்போது தொண்ணூறு பேர் நோயில் நோய் வாய்ப்பட்டவன் தான் வர்றான். அப்போ தப்பிக்கிறதுக்கு வழி தப்பிக்கிறதுக்கு வழி தேட வர்றாங்க, உண்மை உணர்ந்து வர்றதில்லை. என்னது?
உண்மை உணர்ந்து வரல. எல்லாம் தப்பிக்கிறதுக்கு தான்.
ஆ ஆ இதெல்லாம் மாட்டிக்குவீங்க. அதனால தான் பன்னிரெண்டு வருஷம் ஆப்பு வச்சிருக்கேன் எல்லாத்துக்கும். அதனால நீங்க இந்த வயிற்று வலிக்காக கால் வலிக்காக இதுக்கெல்லாம் வர்றீங்க, அதெல்லாம் வெற்றி அடையாது. அதெல்லாம் வந்து உடம்பு உடம்பு கெட்டு போய் அதெல்லாம் வெற்றி கிடையாது. உண்மை என்ன, அதான் விஷயமே. உண்மை வந்து இயற்கையோடு கலத்தல், இயற்கையோடு கலத்தல், அதுதான் வெற்றி.
கலத்தல்.
இப்ப வர என்கிட்ட வர நூத்துக்கு நூறு பேர் என்கிட்ட வரவன் பூரா நோயாளிங்க தான். அது ஒண்ணும் பண்ண அதுக்கே அதுக்கு என்ன பண்ண முடியுது? அப்படித்தான் இருக்குது உலகமே, அப்படித்தான் இருக்குது உலகமே.
அப்படிதான்.
ஆ
இல்லைங்க. இது வந்து உண்மையை உணர்ந்து வந்து இயற்கையோட கலக்கணும்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஆர்வத்தை காட்டிலும், இன்னைக்கு வந்து நோய்வாய்ப்பட்டவனுடைய சதவீதம் தான் அதிகமா இருக்குது.
ஆ
அதுக்கு ஏதாவது ஒரு ரெமெடி கிடைக்காதாங்கிற ஒரு ஆர்வத்துல வர்றது தான் அதிகம் வருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உண்மை உணர்ந்து வர்றதுங்கிறது very very meagre amount of people தான் இருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம். சரி சரி சரி. எதற்காக இந்த உண்ணாவிரதம் என்று கேட்டோம். வருகிறவர்கள் எல்லாரும் என்னை கேட்கிறார்கள். நான் முன்னூத்தி அறுபத்தி நாள் உண்ணாவிரதம் இருக்கிறேன், எல்லாரும் கேட்குறாங்க. சகஜ கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, நான் வந்து இதே கேள்வியை எல்லாரும் அனைவரும் கேட்கிறார்கள். இந்த புண்ணிய பூமியில் உள்ள ரிஷிகள் ரிஷிகளின் கடமை உலக நன்மை, உலக சகோதரத்துவம், அப்புறம் தபசு செய்வதுதான். அதை நான் செய்கிறேன். தபசுடன் உண்ணாவிரதமும் ஏன் செய்கிறீர்கள் என்று கேட்கலாம். இதனால் முன்பிறவி தீவினை பையன் அழியும். அது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நோன்பு இருந்தோம்னா எல்லா நோய் முன்பிறவி தீவினை பையன் நல்லா அழிஞ்சு போகுங்கிறாரு. சரிதான் அதெல்லாம். வேறு எந்த சுயநலமும் இங்கே கிடையாது. நான் வைணவ தர்மத்திலிருந்து ஒரு சகஜ முனியால் ஈர்க்கப்பட்டு நான் சக ஜ சமண மதத்துக்கு, வைணவத்திலிருந்து நான் சமண மதத்துக்கு வந்தேங்கிறாரு. நான் வைணவ தர்மத்திலிருந்து அதிலிருந்து ஒரு ஜைன சாதுவால் ஈர்க்கப்பட்டு அஹ், தீட்சை பெற்று துறவியானவன். அப்ப வைணவ மதத்திலிருந்து, வைணவ மதம் வெண்ணதிங்கிற மதமாச்சே, எல்லாம் அவ்வளவுதான். வைணவம்னா வெண்ணதிங்கிற அசைவம் சாப்பிட்றவங்க தான். சாதி சமய நெறி துவேஷம் யாருக்கும் இருக்கக்கூடாது. சாதி சமயத்தை மற்றவர்கள் மீது திணிக்கக்கூடாது. எல்லாமே இப்போ எதிராக இருக்குது. நாங்கள் துறவிகள். அஹ், இரண்டு ஜதை உடை மட்டும்தான் நாங்கள் வைத்துக் கொள்வோம். ரெண்டு ஜதை இருக்கும், அவர் தான் வேணும் இருக்குங்கிறாங்க. ஆஹ் எங்களுக்கு நாங்கள் துறவிகள், இரண்டு ஜடை மட்டுமே தான் இருக்கும். சூரிய அஸ்மனம் பிறகு தண்ணீர் கூட அருந்த மாட்டோம். பணத்தை தொடுவதில்லை. ஆசிரமம் என்ற இடத்தில் இருந்தால் பற்று பாசம் அதிகமாகிவிடும். ஆகையினால அஹ், எந்த நிலைய எந்த நிலையான இடமும் எங்களுக்கு கிடையாது. ஹரியானாவிலிருந்து பல இடங்களுக்கு பயண அஹ், பயணம் போது மாதிரி இப்போ நடந்தே வந்தேன். அப்படியேங்க, அப்போ ஹரியானாவிலிருந்து நடந்தே வந்திருக்காரு. அதெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. உண்ணாவிரதம் முடிந்ததும் உங்கள் படி என்னவாக இருக்கும்? சாதி அஹ், சாதி, மொழி, இன வேற்றுமை உணர்வை அஹ், உணர்வை மக்களிடமிருந்து ஒழிக்க பாடுபடுவேன். இந்த உண்ணாவிரதம் மற்றும் தபசின் போது சைன இளைஞர்களுக்கும் பெரியவர்களும் சைன இளைஞர்களும் பெரியவர்களும் சைன இளைஞர்களும் பெரியவர்களும் அஹ், அஹ், செய்கிற மனிதநேயம் ம், பெரிய மனிதநேயம் வளர்க்க பாடுபடுவார்கள். இளைஞர்கள் அஹ், நல்லதை சிந்திக்க, நல்ல வழியில் அஹ், ஈடுபட என் உண்ணாவிரதம் அவர்களுக்கு உத்வேகம் தருவதாக அஹ், உத்வேகம் தரு அஹ், உத்வேகம் தருவதாக கூறுகிறார்கள். யாராவது உண்ணா நோன்பு இருந்தாங்கன்னா அந்த அந்த சமயத்தை சேர்ந்த உண்ணாவிரதம் இருந்தால் அந்த வைரம் அந்த அது இயற்கையாகவே தூண்டப்படுது பாருங்க. நாங்களும் இந்த மாதிரி இருப்போம் அப்படின்னு ஒரு பெரியவர், ஒரு ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் இந்த மாதிரி அஹ், நீண்ட நாள் இருக்கிறார் பொழுது எல்லாத்துக்கும் ஒரு தாக்கம் வருது. அவர் உண்ணாவிரதம் இருக்கு, அந்த தாக்கம் வருகின்ற பொழுதுதான் நாங்களும் நல்லது செய்வோம் அப்படின்னு, நல்லது செய்வோம்னு என்ன வருது அப்படின்னு அந்த இளைஞர்கள் சொல்றாங்கன்னு ஒரு பெரியவர் சொல்றாரு. அஹ் நல்ல வழியில் ஈடுபடும் என் உண்ணாவிரதம் அவர்களுக்கு உத்வேகம் தருவதாக கூறுகிறார். இளைஞரே சொல்றாங்க. அது உண்மைதான். அது ஒருத்தர் உண்ணாவிரதம் இருந்தாவே ஆஹ், அந்த தாக்கம் வருது. அது உண்மைதான். அது அஹ் மாணவர்களும் சரி, பெரியவர்களும் சரி, மது, புகைப்பழக்கம் இதெல்லாம் தொடக்கூடாதுங்கிற மது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அதுதான் இருக்கு. மாணவர்களும் மது பழக்கம் எல்லாம் எல்லாம் தப்பு தப்பா போயாச்சு. அசைவத்தை அடியோடு கைவிட வேண்டும். அது சொல்லவே தேவையில்லை. இறைச்சி திங்காதவன் ஒன்றும் கிடையாது. ஆஹ் வருகிற முப்பதாம் தேதி என்னுடைய முன்னூத்தி அறுபத்தஞ்சாவது நாள் உண்ணாவிரதம் நிறைவு பெறுகிறது. அன்று முன்னூத்தி அறுபத்தி நாள் ஒரு ஆண்டு. அன்று உலகம் முழுவதும் அந்த உலகம் முழுவதும் உள்ள ஜெயின ஜெயின மதத்தவர் அத்தனை பேருமே மூன்று வயது குழந்தை முதல் முதியவர் வரை சுமார் ஒரு லட்சம் பேர் தங்கள் இடங்கள் இருந்தபடி முப்பத்தி ஆறு மணி நேரம் உண்ணா நோன்பு இருப்பார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு அவர் கீழ்ப்பட்டு எல்லாரும் இருந்திருக்கிறாங்க. இதுதான் எப்படி அஹ், இந்த அரேபியாவில் வந்து வருஷத்துக்கு முப்பது நாள் இருக்கிற மாதிரி இவர் சொல்றாரு, நான் முந்நூற்றி அறுபத்தி நாள் நிறைவு செய்கிறப்ப உலகத்துக்கு அத்தனை பேருமே ஒ- ஒன்றரை ம- அந்த ஒன்றரை நாள் முப்பத்தாறு மணி நேரம் உணர்வு இருப்பாங்க. அது ஒன்றும் ஆகாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். அந்த மாதிரி யாரும் இருக்கலாம். முப்பத்தாறு மணி நேரங்கிறது ரொம்ப மலிவு. நான் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சொல்கிறேன், அவர் முப்பத்தாறு மணி நேரம் சொல்ற பாதி செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். முப்பத்தாறு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு சைவ உணவு சாப்பிட்டாவே போதுமானது. அப்படியே சுத்தமாயிட்டே இருக்கு. அப்புறம் மறந்துடும். அப்புறம் அப்படி அப்படியே உணவு சுருங்கிட்டே வந்து பெருங்குடல் சுத்தமாகி, ரத்தம் பெருங்குடல் சுத்தமாகி இந்த உடல் இழைச்சி நிற்குது பாரு. இவருக்கு இழைச்சி நிற்குது. எழுப எழுபத்தி ரெண்டு கிலோ நாற்பது கிலோ வந்திருக்குது. ஆமாம், இதுக்கே ஏற்கனவே ப ஏற்கனவே நூறு நாள், இரநூறு நாளா இரநூறு நாள் இப்படியே இருந்திருக்காங்க. இப்போ கடைசியில் முந்நூற்றி அறுபத்தி நாள் இருந்திருக்காரு. ரொம்ப விஷயம். இதில் இருக்கிற ஒரு ஆதாரம் இதெல்லாம் நமக்கு வந்து நேரடியாக பரிசோதிக்கப்பட்ட ஆதாரம், பரிசோதிக்கப்பட்ட ஆதாரம் அதுதான் நமக்கு தேவை. மருத்துவர் பார்த்துட்டு போயிருக்காங்க. சரி, அன்று உலகம் முழுவதும் எப்படி முப்பத்தாறு மணி நேரம் உண்ணா நேரம் அனுஷ்டி அனுஷ் அனுஷ்டிக்கப் போகிறார்கள், செ- கடைபிடிப்பார்கள். உண்ணாவிரதம் அஹ், மனசையும் தூய்மையை நூறு அஹ், மனசையும் தூய்மைப்படுத்தும். நீங்களும் விரதமிருந்து பாருங்கள், அதற்கு தெ- அப்பதான் தெரியுங்கிறாரு. நீங்களும் இருந்து பாருங்க அப்படின்னு சொல்றாரு. மேற்படி உண்ணாவிரத நிகழ்ச்சியை குறித்து வெங்கடேசன் ஆகிய நான் என்ன சொல்கிறேன்? முனிவர் கொதிக்க வைத்து ஆரிய நீரை குடிக்கிறார்கள். நான் பாக்டீரியா நீக்கப்பட்ட அஹ், அஹ், குடிர்ந்து வடிகட்டிய நீரை சிபாரிசு செய்கிறேன். நம்மளும் சாதாரண க- ஆற்று நீர், அஹ், பாக்டீரியா நீக்கப்பட்ட இந்த வடிநீர் வெங்கடேசன் சொல்றது. உடல் விரைவில் பெரும்பாலும் காற்றிலே வாழும், சீக்கிரம் காற்றில் வாழ ஆரம்பிச்சிடும். உணவு பழக்கத்தை குறை குறைய அது காற்றில் வாழ ஆரம்பிச்சிடும். என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். அடைந்து விடுவதால் நீர் ஒரு பிரச்சனை இல்லை, நீர் தேவையில்லை. அப்ப அவர் காற்றில் தானே வாழ்றாரு. சகிச்ச முடியாதுன்னா யாரும் தண்ணீர் என்பது உராய்வை குறைக்கிறதுக்கும் கழிவு குறை காற்றில் தான் உடம்பு இயங்குது, அதான் விஷயமே. அதுதான் மூளை வேலை செய்யுது. மூளை நல்லா இப்ப இப்ப என்ன சொல்றானுங்கன்னா, அஹ் மூளை எப்படிடா வேலை செய்யணும்னு கேட்டு இந்த ஆகாரம் கிடையாதுன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. எல்லாம் வெள்ளைக்காரன் பண்ற அட்டகாசம் தான். மூளை எப்படி வேலை செய்யுது? ஆகாரத்துல வேலை செய்யறது இல்லை, அது சாராயத்துல வேலை செஞ்சு மந்தமாயிருது. இப்போ ஆக்சிஜன் தான் வேலை செய்யுதுங்கிறது ஆக்சிஜன், நைட்ரஜன், இதுதான் கார்பன் எத்தனையோ இருக்கு, இதுல தான் வேலை செய்யுது. விஷத்தினால் உடம்பு வேலை செய்யாது. மூளை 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 கீழ் இருக்கிற எல்லா உறுப்புகளும், மூளை முக்கியமானது. மூளை கீழ் இருக்கிற அந்த மனோன்மணி, நிறைய சின்ன சின்ன உறுப்புகள், அதெல்லாம் செயல்பாடு, அதெல்லாம் தானாவே செயல்பாடு. அது இல்லாமல் இந்த விஷம் கலந்து விட்டுருது. விஷம் கலந்து விட்டு எத்தனையும் நாசம் பண்ணிடுது. நம்ம இந்த கணையம் கல் இயற்கையில வந்து அதெல்லாம் ஒரு அதெல்லாம் விஷயமே கிடையாது. அதுக்கும் அது இயற்கையில செயல்படாது. நீ வாயில வச்சுட்டா செயல்படும். ஆனா இயற்கையை செயல்படுறது மூளை, மூளைக்குள்ளது இயற்கையா செயல்படுறது. அது யாராலையும் கட்டு நான் அஹ், செயற்கையை கட்டுப்படுத்த முடியாது. நீங்க வாயில போடுற உணவை தான் நீங்க நிறுத்துறீங்க. அதை நீங்க அது வாயில போடுற உணவு போடுறீங்க. அப்ப கணையத்துக்கு அங்க வேலை இல்லை, கல்லீரலுக்கு அங்க வேலை இல்லை. அது வந்து போட்டா வேலை செய்யும், போடல வேலை செய்யும். ஆனால் மூளை மூளைக்குள்ள இருக்கிற அத்தனையுமே இயற்கையாகவே அது வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்ப அது சக்தி எங்கிருந்து வருது?
அனிச்சை செயல் சொல்லுங்க.
ஆஹ் இதுக்கெல்லாம் பதிலே கிடையாது.
அனிச்சை செயல்.
எந்த விஞ்ஞானத்திலையும் பதில் கிடையாது. எந்த விஞ்ஞானத்திலையும் பதில் கிடையாது.
பதில் கிடையாது.
விஞ்ஞானம் வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லாது.
அறிவியல் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேல நின்னுரும், அதுக்கப்புறம் வேலை செய்யாது, கண்டுபிடிக்குமே தவிர அறிவியல் என்பது அனைத்துக்கும் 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 பதில் சொல்வது அறிவியல் அல்ல. தெரிந்ததை பேசும், அவ்வளவுதான். தெரிந்ததை பேசும். அறிவியலுக்கு எல்லாம் தெரியும் பேசுறது இந்த இந்த முட்டாளுக்கு பேசுவானுங்க, இந்த பகுத்தறிவாதிகள் முட்டாளுக்கு பேசுறது. ஆன்மீகத்தில் ஒன்றும் கிழிக்க முடியாது, அறிவியலும் ஒன்றும் கிழிக்க முடியாது. ஆன்மீகமும் அவ்வளவுதான், அறிவியலும் அவ்வளவுதான். சும்மா ஆன்மீகத்திலே கிழிச்சிருவேன்னு எங்க அப்படி பார்த்தா எல்லாரும் நோயில தான் செத்துருக்கானுங்க. ஆன்மீக பவரை வைத்துக் கொண்டு நோயை நீக்கிற பார்க்கலாம், அது ஒன்றும் செய்ய முடியாது. பெரிய அறிவியலை வச்சு அது நிற்க முடியும். இதுதான் நடுவில் வச்சு தான் நம்ம செய்யணும், நியூட்ரல். சரி, நம் உடலை சுத்தப்படுத்துவதில் தான் முக்கியம் இருக்கிறது. இதோட முடிச்சுக்கலாம். ஆ? நம் உடலை சுத்தப்படுத்துவதில் தான் முக்கியமான முயற்சி இருக்கிறது. சூழ்நிலை பொறுத்து பல முறைகள் மாறும். இதுதான் விஷயமே. எப்படி வேணாலும் மாத்திக்கலாம். நீங்க அண்டார்டிகா பனி பனிச்சரகத்துக்கு பனி கண்டத்துக்கு போனாலும் கூட அங்க இருக்கிற இலைதலை வச்சு நம்ம சுத்தப்படுத்திட்டு போயிடலாம். அதுதான் கர்நாடகா இருந்தது. கனடாவில் அப்படி கேள்வி கேட்டே வந்தேன், என்ன பண்றேன் என்ன பண்ண, நீங்க வந்தா கேட்கணும், ஒன்றும் தேவையில்லை, வெறும் வெங்காயம் இருக்கான்னு பாருங்களாம், வெங்காயத்தை வச்சு சுத்தப்படுத்திட்டு போயிடலாம். அவங்க சொல்றதை பார்த்து எனக்கே பயமா இருக்கு. என்னடா ஒரு ஒரு பீட்ரூட் ஐநூறுரூவான்னா என்ன ஆகுது? அது எங்கேயோ இருந்து வரும், எங்கேயோ இருந்து வரும் ஒரு பீட்ரூட்டுமா, அது எங்கேயோ நாடு விட்டு நாடு விடுறப்ப ஏறிட்டே போகிறது. அந்த நாட்டில் விலை இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ அந்த நாட்டில் வெங்காயம் இருக்கா? அந்த அப்போ கனடாவில் என்ன உற்பத்தி ஆகுதுன்னு இப்போ நான் பார்க்கணும். இப்போ நம்ம நெட்டில் பார்க்கணும், என்னென்ன கல்டிவேஷன் பண்ணுறான்னு பார்க்கணும், என்ன விலைன்னு பார்க்கணும். அதை எடுத்துகிட்டு போவேன். நமக்கு தேவை நார்ச்சத்து தானே. அது என்ன ஆப்பிளில் தான் சுத்தமாக. அப்போ பார்த்தா ஆப்பிள் மிளகா மாரி அதுவே சுத்தப்படுத்தலாம். அந்த நாட்டில் என்ன கனி விளையுதோ அதை வச்சு சுத்தப்படுத்தலாம். அந்த நாட்டில் என்ன விளையுதோ அது மலிவாக இருக்கும். அடுத்த நாட்டிலேருந்து வர்றது நீ வா, அடுத்த நாட்டிலேருந்து வந்த பிறகு விலை அதிகமாக தானே இருக்கும். ம் சிந்தனை பண்ணுங்க. நம் உடலை சுத்தப்படுத்துவதுதான் முக்கியமான முயற்சி இருக்கிறது. சூழ்நிலை பொறுத்தவரை பல முறைகள் நம்ம மாற்றி அமைச்சுக்கலாம். மனிதன் என்ற சொல்லுக்கு மனதை அடிப்படையாக கொண்டவன் என்று பொருள். மேன் என்ற ஆங்கில சொல்லும் மனிதன் என்ற சொல்லிலிருந்தே வந்திருக்க வேண்டும். ஆகவே உடல் உழைப்பை விட அதிகமாக உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் உடல் ஆரோக்கியத்தை நாம் கருத்தில் கொண்டு இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். இதுதான் விஷயமே, சரிங்களா? இப்படி சிந்தனை பண்ணுங்க, இதை நல்லா படிங்க. இதைய இந்த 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 பக்கத்தை பார்த்தீங்கன்னா எத்தனை பக்கம்? ஐம்பத்தி ஒன்றாம் பக்கம், ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு நல்லா படிங்க, மறுபடியும் பேசுவோம், சரிங்களா? ஐம்பத்தி
ஐம்பத்தொன்னு நூத்தி ஐம்பத்தொன்னு சொன்னீங்க முதல்ல.
அது இல்லை இல்லை இந்த சகஜமுனியை பற்றி நல்லா படிங்க. அது வந்து பாருங்க, ஒரு மருத்துவர் இருக்காரு சகஜமுனி, இதை பற்றி நல்லா வாங்கணும். ஒரு வயது அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு வயசுல முன்னூத்தி இருக்காது, நல்லா படிங்க. ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு அதை படிங்க, மறுபடியும் பேசலாம், சரிங்களா?
ஓகே.
ம்.
நன்றிங்க. நன்றி, நன்றி, நன்றி.